தேமுதிக தலைவர் premalatha vijayakanth Jayalalithaa கூட இருக்கிற புகைப்படத்தை l k sutheesh தன்னோட சமூக வலைதள பக்கங்கள்ல வெளியிட்டாரு. இதன் மூலமா அதிமுக கூட்டணியில தேமுதிக இணைய போறத உறுதி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியானுச்சு. ஆனா இந்த புகைப்படம் வெளியிட்டதுக்கான காரணமே வேற அப்படிங்கிற ஒரு தகவல் இப்ப வெளியாயிருக்கு. தேமுதிக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு கணிசமான தொகுதிகளில் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு premalathaவும் சரி, l k sutheesh சரி, vijay பிரபாகரன் சரி விருப்பப்படுறாங்க. அதன் அடிப்படையில தான் பாத்தீங்கன்னா தமிழ் திமுக மற்றும் தவெக கூட தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டாங்க. அதிமுக வந்து அன்னைக்கும் அவங்களோட பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்தலை. ஏன்னா வந்து ராஜ்யசபா சீட்டு விவகாரத்துல அதிமுக நம்மளுக்கு வந்து ஒரு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தேமுதிக தொடர்ச்சியாக அதிமுகவை புறக்கணிச்சுக்கிட்டே தான் வந்தாங்க. இந்த சூழ்நிலையில திமுக கூட அவங்க பேச்சுவார்த்தை நடத்தும் போது திமுக தரப்புல இருந்து தேமுதிக கேட்டது வந்து 20 சட்டமன்ற தொகுதிகள் கொடுங்க, 2 எம்பி தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா சீட்டு. அதாவது 20 சட்டமன்ற தொகுதிகள் பிளஸ் 3 எம்பி தொகுதிகள், அதுல ஒண்ணு வந்து ராஜ்யசபா சீட்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி தேமுதிக தரப்புல வந்து டிமாண்ட் வச்சாங்க. ஆனா திமுக வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, vijayakanth இருந்த போது இருந்த செல்வாக்கை வந்து இப்ப தேமுதிகவுக்கு இல்ல, தேமுதிகவுக்கு வந்து 2 முதல் 4% வாக்குகள் தான் இருக்குது இப்ப. அப்படிங்கிற போது அவ்வளவு தொகுதிகளை கொடுக்க முடியாது. ஏற்கனவே வந்து உங்களை வாக்கு சதவீதம் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு நான் வந்து 5 தொகுதிகள் 6 தொகுதிகள் தான் கொடுக்குறோம். அப்படிங்கிற போது தேமுதிகவுக்கு மட்டும் 20 தொகுதிகள்லாம் கொடுக்க முடியாது, உங்களுக்கு வந்து 8 தொகுதிகள் தரோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆரம்பத்துல பேச்சுவார்த்தை நடத்தினாங்க திமுக. ஆனா வந்து தேமுதிக தொடர்ச்சியா வந்து பிடிவாதமா இருந்தாங்க. அதன் அடிப்படையில் கடைசியா பேச்சு இது பண்ணும்போது 15 தொகுதிகள் கொடுங்க, சட்டமன்ற தொகுதிகள் கொடுங்க அப்படின்னாங்க. ஆனா திமுக என்ன பண்ணாங்கன்னா, இல்ல இல்ல 8 தொகுதிகள் தரோம், ஒரு ராஜ்யசபா தரோம், ஒரு எம்பி சீட்டு தரோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இது பண்ணாங்க. ஆனாலும் தேமுதிக என்ன பண்ணாங்கன்னா, தொடர்ச்சியா 12 தொகுதிகளுக்காக கொடுங்க, ஒரு ராஜ்யசபா, ஒரு லோக்சபா, ஒரு 12 சட்டமன்ற தொகுதிகளாவது எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாங்க. ஆனா வந்து திமுக வந்து 9+2, அதாவது 9+1 இப்போதைக்கு உறுதியா, அதாவது வந்து 9 சட்டமன்ற தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா சீட்டு உறுதியா 2026ல ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருவோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் 9 சட்டமன்ற தொகுதிகள் கொடுத்துருவோம். எம்பி, அதாவது லோக்சபா எலெக்ஷன் போது வந்து உங்களுக்கு இன்னொரு ஒரு எம்பி தொகுதிகளுக்கு வந்து தர்றோம், அவ்வளவுதான் நாங்க கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. இப்போதைக்கு ஃபைனலா வந்து 9+1 அப்படிங்கிறது தான் திமுகவோட நிலைப்பாடு. ஆனா என்ன பண்ணாங்கன்னா தேமுதிக அதுல வந்து அதிருப்தி அடைந்து குறைந்தபட்சம் ஒரு 12 தொகுதிகளை மட்டும் கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அது எப்படி நாங்க வந்து இது பண்ண முடியும், எங்களோட நிர்வாகிகளை சமாதானப்படுத்த முடியாது அப்படிங்கிறனால அங்க வந்து இது செட் ஆகாது, சரி நம்ம பின்னாடி பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பண்ணவங்க தமிழக வெற்றி கழகத்தோடையும் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்துக்கிட்ட இவங்க வச்ச டிமாண்டே வேற. தமிழக வெற்றி கழகம் இப்பதான் வந்து இது இருக்குது, அது போக வந்து பெரிய அளவிலான கூட்டணி கட்சிகள் எதுவுமே வந்து தமிழக வெற்றி கழகத்துல இல்லைங்கிறனால தேமுதிக எடுத்த எடுப்புலயே வந்து 40+ சட்டமன்ற தொகுதிகள் வேணும், அது போக 5 எம்பி தொகுதிகள் வேணும். அதாவது லோக்சபா தேர்தலில் 5 எம்பி தொகுதிகள் வேணும், 2 ராஜ்யசபா சீட் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் டிமாண்ட் வச்சிருக்காங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு என்ன ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து இப்போ ஒரு மூன்றாவது கட்சின்னு அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிறாங்க, நாங்க தான் முதன்மையான ஒரு கட்சி. நாங்க வந்து 2 கட்சிகளையும் வீழ்த்துறதுக்கு, அதிமுக திமுக 2 கட்சிகளையும் வீட்டுக்கு அனுப்புறதுக்கான வேலையில தான் நாங்க வந்திருக்கோம். அப்படி இருக்கிற போது நாங்க வந்து குறைந்தபட்சம் 150 தொகுதிகள்லையாவது நாங்க போட்டியிடணும் அப்படிங்கிற ஒரு கணக்குல இருக்கிறோம். நாங்க வந்து ஒரு 150 தொகுதியில போட்டியிட்டோம்னா மிச்சம் இருக்கிற 84 தொகுதிகளை தான் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுப்போம். குறிப்பா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட நாங்க தொடர்ச்சியா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். அன்புமணியை வந்து எங்களோட கூட்டணிக்கு இழுக்கிறதுக்கான வேலையில ஈடுபட்டிருக்கோம். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட துணை முதலமைச்சர் பதவி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணிக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கிற போது அவருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 80 தொகுதிகளாவது கேட்பாரு. அப்ப இது வந்து 80 தொகுதிகள் கேட்கிறாரு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு 60 தொகுதிகளாவது கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்ப 60 தொகுதிகள் கொடுத்தோம்னா மிச்சம் இருக்கிற 24 தொகுதிகளை தான் மற்ற கட்சிகளுக்கு வந்து நாங்க பிரிச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்களே வந்து 40+ தொகுதிகள் கேட்டீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு வந்துச்சுன்னா அவங்களுக்கு மிஞ்சி இருக்கிற 44 தொகுதிகளை தான் கொடுக்கணும். அவங்க வந்து கூட்டணிக்கு வர மாட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில வந்து நாங்க எங்களோட தொகுதியை குறைச்சிக்கிறோம். ஒரு 150ல இருந்து 140 வரைக்கும் கூட குறைச்சிக்கிறோம். உங்களுக்கு வந்து என்ன சொல்றோம்னா 30 தொகுதிகள் தரோம். சட்டமன்ற தொகுதியில 30 தொகுதி போறோம். ராஜ்யசபா பத்தி எங்கிட்ட பேசாதீங்க, அதுக்கான வாய்ப்பு எங்கிட்ட இல்லை இப்போதைக்கு, அது பின்னாடி பாத்துக்கலாம். அது நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது எத்தனை சட்டமன்ற இது நாடாளுமன்ற தொகுதிகள் எம்பி சீட்டு தர்றது அப்படிங்கிறத அப்ப யோசிப்போம். 10 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு எம்பி சீட் அப்படிங்கிற அடிப்படையில் உங்களுக்கு 3 எம்பி சீட்டு வேணா நாங்க வந்து இப்போதைக்கு வந்து ஒப்பந்தம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்ப திமுக கூட்டணியில வந்து 12 கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இவங்க 30 வரைக்கும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அவங்க கூட தொடர்ச்சியா பேச்சுவார்த்தை நடத்தின தேமுதிக என்ன பண்ணாங்கன்னா, செலவுக்கு தேர்தல் செலவுக்கு எவ்வளவு பணம் கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனா தமிழக வெற்றி கழக தரப்புல இருந்து அதுக்கு கைவிரிச்சிருக்காங்க. அதாவது நீங்க வந்து மற்ற கட்சிகள் மாதிரி எங்கிட்ட வந்து நீங்க தேர்தலுக்கான செலவு தொகையை வந்து கேட்கக்கூடாது, உங்களுக்கு வந்து தேவையான இடங்களை நாங்க கொடுத்துடுறோம், நீங்க தான் அந்தந்த இடங்களுக்கான செலவு தொகையை வந்து பாத்துக்கிறணும். எங்க தொகுதிகளுக்கு நீங்க செலவு பண்ண வேணா, உங்க தொகுதிக்கு நாங்க செலவு பண்ண மாட்டோம், அவங்க உங்க தொகுதியை அவங்கவுங்க செலவு பண்ணி பாத்துக்கிறது தான், அதுல வெற்றி பெறது தான் எங்க நோக்கம். விஜயோட ஒரு இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய அவருக்கான ஆதரவு அடிப்படையில நீங்க கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க அப்படிங்கறதுனால உங்க செலவை வந்து நீங்க தான் பாத்துக்கிறணும், எங்கிட்ட வந்து தேர்தல் செலவுக்கெல்லாம் எந்த பணமும் கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகம் தரப்புல இருந்து இப்ப தேமுதிகவுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா தேமுதிக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து ஏற்கனவே இவங்க கூட அதிமுக கூட கூட்டணி இருந்த போது தொகுதிக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தேர்தல் செலவு தொகை கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இதுல இருந்தும், அதாவது அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி பாஜக தனித்து கூட்டணி, அதாவது டிடிவி தினகரன் உள்ளிட்டவங்க இருந்த கூட்டணியில் நாங்க இருந்த போது கூட தேர்தலுக்கான செலவு தொகை வந்து டிடிவி தினகரனும் ஒரு அமௌண்ட் கொடுத்தாரு. அதே மாதிரி பாஜக தரப்புல இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுக்கப்பட்டுச்சு. இப்படிதான். ஆனா இவர் வந்து மக்கள் நல கூட்டணி அப்படின்னு vijayakanth தலைமையில உருவாக்கணும் போதுதான் நாங்க மக்கள் நல கூட்டணிக்கு தலைமை தாங்கினதே தேமுதிக தான் அப்படிங்கிற அடிப்படையில வந்து நாங்க இது பண்ணோம். ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட தொகை பாத்தீங்கன்னா மதிமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கெல்லாம் நாங்க குறைந்தபட்ச தொகை கொடுத்தோம். ஆனா நீங்க அதை கூட கொடுக்கறதுக்கு தயாரா இல்லைன்னா இது எப்படி இதா இருக்கும்? நீங்க தான் கூட்டணிக்கு தலைமைங்கிற போது இப்ப வந்து நீங்க அதுக்கான தொகையை வந்து கொடுத்தாதான் அது சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தேமுதிக தரப்புல பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுகவும் இப்ப எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 தொகுதிகள் தர்றதா சொல்லி ஒப்பந்தம் இது பண்ணியிருக்காங்க. அதுக்கான செலவு தொகையும் பல கோடி தர்றதுக்கு நாங்க அவங்க தயாரா இருக்காங்க. அவங்கள தவிர்த்துட்டு தான் நாங்க உங்கள்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி தேமுதிக தவெக தரப்புல சொல்லியிருக்காங்க. ஆனா தவெக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்தல் 30+ தொகுதிகள், 30 தொகுதிகள் தரோம், அது போக நாடாளுமன்ற தேர்தல், ராஜ்யசபா சீட்டு, அதெல்லாம் அந்தந்த தேர்தல் போது நம்ம முடிவு எடுத்துக்கலாம். இப்போதைக்கு 30 தொகுதிகள் அப்படிங்கிறதுல தான் ஒப்பந்தம் போடப்படும். ஆனா வந்து தேர்தலுக்கான செலவு தொகை ஒரு பைசா கூட நாங்க கொடுக்க முடியாது, அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி கைவிரிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, திருப்பத்தூர்ல முன்னாள் அதிமுக அமைச்சர் KC Veeramani வந்து அதே ஒரு அறையில தங்கியிருந்த போது அவரும் பாத்தீங்கன்னா அதே ஹோட்டல்ல தங்கியிருந்த premalatha vijayakanth சந்திச்சு பேசுனாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்திப்பு. இந்த சந்திப்பு வந்து அதிமுக கூட்டணிக்கு தேமுதிகவை இழுப்பதற்கான தொடக்கம் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுச்சு. இந்த சந்திப்பை பயன்படுத்தி நம்ம வந்து திமுக கூட்டையும் தவெக கூடையும் இந்த பேரத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்காக ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்கலாம், அதை வாய்ப்பா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு திட்டம் தேமுதிக. ஆனா பெரும்பாலானவங்களுக்கு தெரியும் இது வந்து தேமுதிக வந்து ஒரு செய்யக்கூடிய ஒரு தந்திரம் தான். எந்த கூட்டணியில போக போறோமோ அந்த கூட்டணிக்கான பேரத்துல வந்து அதிகப்படுத்துறதுக்கு செய்யக்கூடிய தந்திரம் தான் அப்படிங்கிற அடிப்படையில தான் இருக்காங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா திமுக சைட்லையும் வந்து பெரிய ரியாக்ட் பண்ணல. அதாவது அந்த KC Veeramani premalathaவை சந்தித்த பிறகும் பாத்தீங்கன்னா திமுக சைடும் சரி தவெக சைடும் சரி பெரிய ஒரு ரியாக்ஷன் பண்ணல. அதனால தான் என்ன பண்ணியிருக்காரு l k sutheesh இந்த ஜெயலலிதாவும் premalathaவும் இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை வந்து தன்னோட சமூக வலைதள பக்கங்கள்ல வெளியிட்டிருக்காரு. இதை பார்த்தா கண்டிப்பா வந்து தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்துல வந்து நம்ம திமுக கூப்பிட்டு பேசுவாங்க, நம்ம கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு. இல்ல திமுக வந்து நம்மளை அவாய்ட் பண்ணிச்சுன்னா தமிழக வெற்றி கழகம் நம்மளை கூப்பிட்டு பேசுவாங்க, தேர்தலுக்கு தொகை குறிப்பிட்ட ஒரு தொகையாவது கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்மளை விட்டா ரெண்டு கட்சிகளுமே நம்மளை விட்டா பெரிய வேற எந்த கட்சிகளும் இப்போ வரல அப்படிங்கிற போது கண்டிப்பா நம்மளை விட மாட்டாங்க அப்படிங்கிறதான் தேமுதிகவோட கணக்கு. அதன் அடிப்படையில தான் வந்து premalatha vijayakanth ஜெயலலிதாவும் இருக்கக்கூடிய புகைப்படத்தை வந்து l k sutheesh வெளியிட்டிருக்காரு. ஆனா இதை வந்து சரியா புரிஞ்சுக்கிட்ட திமுக இப்போ வரைக்கும் மறுபடியும் தேமுதிக கூட பேச்சுவார்த்தை நடத்தலை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து மறுபடியும் என்ன சொல்லிருக்காங்கன்னா 30 தொகுதிகள்ல இன்னும் ஒரு 2 தொகுதிகள் கூட சேர்த்து தரோம், 32 தொகுதிகளா எடுத்துக்கிறீங்க, ஆனா தேர்தல் செலவுக்கு மட்டும் பணம் கேட்காதீங்க என்கிட்ட ஆனா 32 தொகுதிகளை போட்டியிடுங்க, நான் வந்து அதுக்கான இது பண்றோம், நாங்க வந்து சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிருக்காங்க. ஆனா தேமுதிக இந்த விஷயத்துல நீங்க 30 தொகுதி இல்ல 20 தொகுதி கொடுத்தாலும் எங்களுக்கு வந்து தேர்தலுக்கான செலவு தொகை வந்து கொடுத்தாதான் நாங்க வந்து கூட்டணியில சேர முடியும். இல்லைன்னா அதிமுக எங்கிட்ட கட்டுக்கட்டா பணத்தை வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க போனோம்னா கண்டிப்பா அவங்க 10 தொகுதிகள் வரைக்கும் தரத்துக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அங்க போயிடலாம். ஆனாலும் அதிமுகவுல இப்ப நிலைமை சரியில்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் நான் வந்து திமுக கூடயும் உங்க கூடயும் கூட்டணி சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழக தரப்புல பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து திமுக மறுபடியும் நம்ம கூட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துலதான் தேமுதிக இப்ப வந்து காத்திருக்கிறதா சொல்லப்படுது. அதற்கு ஒரு முன்னோட்டமா தான் இந்த மாதிரி ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. இருந்தாலும் திமுக தரப்புல இருந்து இது வரைக்கும் எந்த பேச்சுவார்த்தையும் தொடங்கப்படலை அப்படிங்கறனால premalathaவும் எல் கே சுதீஷும் ரொம்ப அப்செட்ல இருக்கிறதா சொல்லப்படுது. இதனால அவங்க விரைவில் வந்து கூட்டணி சம்பந்தமா முடிவு எடுக்கிறத தவிர்த்து விட்டு ஜனவரி தேர்தலுக்கு முன்பு ஜனவரி மாதத்துல கூட்டணி சம்பந்தமா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதா சொல்லப்படுது. பார்க்கலாம் இது வந்து என்ன மாதிரியான ஒரு கணக்கா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.